மெய்யெழுத்துக்கள் 18. மெய்யெழுத்துக்கள் எத்தனைமா? 18. தமிழ்ல முதலாம் வகுப்பு கா வரிசை, கா வரிசை, கா வரிசை படிக்க போறோம். ஓகேவா? க, ங, ச, ஞ, ட, ண, த, ந, ப, ம, ய, ர, ல, வ, ழ, ள, ற, ண. எத்தனை? 18 இருக்கான்னு பாரு. 18. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18. 18 இருக்கணும். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18 இருக்கு. இப்போ இது வந்து ஆ. என்ன வரிசை இது? ஆ வரிசை. அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம்? ஆ வரிசை படிக்க போறோம். கா. என்னம்மா? கா. சொல்லு, சத்தமா சொல்லுமா பாப்பா. கா. கா. ங. ச. ஞ. ட. ண. த. ந. ப. ம. ய. ர. ல. வ. ழ. ள. ற. ந. சொல்லலாமா? க, ங, ச, ஞ, ட, ண, த, ந, ப, ம, ய, ர, ல, வ, ழ, ள, ற, ந. ஓகேவா? அடுத்து இங்கிலீஷ் படிச்சிடலாமா? இங்கிலீஷ் என்ன படிக்க போறோம்? Rats. RATS. Rats என்னது? எலிகள். என்னம்மா? எலிகள். ஏ லி க இல் எலிகள். Rats. RATS, rats. Kites. Kites நேற்று படிச்சோம்ல? KITES, கைட்ஸ்னா என்னது? பட்டங்கள். பட்டம் விடுறாங்கல்ல, அந்த பட்டங்கள் கைட்ஸ். அடுத்து டெய்ஸி. DAISY, டெய்ஸினா பூ. அது டெய்ஸினா என்னது? பூ. டெய்ஸி. ஃப்ளவர். FLOWER, ஃப்ளவர்னா பூக்கள். ஃப்ளவர்னா என்னது? எல்லா பூவுமே வரும். டெய்ஸினா டெய்ஸி பூ மட்டும். ஃப்ளவர்னா என்னது? எல்லா பூவும், மல்லிப்பூ, அரளிப்பூ, ஜாதிப்பூ, தாமரைப்பூ எல்லாமே சேர்ந்தது பூன்னு படிக்கணும் நம்ம. அடுத்து சிட்டு.